பல அவேர்னஸ் ப்ரோக்ராம், விழிப்புணர்வு கோயம்புத்தூருக்கு கொடுத்து வருகிறோம். கோயம்புத்தூரில் நடக்கிறது, சமுதாயத்தில் நடக்கிறது, ஏன் இந்தியாவில் உலகிலே நடக்கிற எல்லா காரியங்களுக்கும் விழிப்புணர்வு கொடுத்துட்டு கொண்டு இருக்கிறோம். பல ஸ்கூல்ஸ், காலேஜஸில் விழிப்புணர்வு முகாம்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அது மாத்திரமல்லாதபடி ஏழை எளிய மக்களுக்கு எங்களுடைய ஸ்தாபனத்திலே தங்க வைத்து அவர்களுக்கு நர்சிங் போன்ற கோர்ஸும் கொடுத்து இப்படியாக சமுதாய சேவை செய்து கொண்டிருக்கிறோம். இது போக நாங்கள் இந்தியாவிலே நடக்கின்ற சமுதாயத்திற்கு எதிராக, விசேஷமாக பெண்களுக்கு எதிராக நடக்கின்ற எல்லா வன்முறைகளையும் குறித்து ஒவ்வொரு முறையும் கண்டித்து எங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்து கொண்டுதான் வருகிறோம். இன்று பெண்கள் மருத்துவ சேவை மாத்திரமல்ல, ஐடி போன்ற எல்லா வேலையிலும் காலை முதல் இரவு வரை வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தக்க பாதுகாப்பு கண்டிப்பாக தர வேண்டும். இந்தியா 78 ஆண்டுகள் ஆகிவிட்டது சுதந்திரம் பெற்று. ஆனால் எப்பொழுது பெண்கள் சுதந்திரமாக இரவு நேரங்களில் வேலைக்கும் மற்ற காரியங்களுக்கும் பயமின்றி செல்ல முடியுமோ அன்றுதான் மெய்யான சுதந்திரம் இந்தியாவிற்கு. அதை நாங்கள் உறுதிப்படுத்துவதற்கு இந்த நேரத்திலே ஒரு YWCA குழுவாக கல்கட்டாவில் நடந்த இந்த சம்பவத்திற்கு ஒரு எதிர்ப்பு தெரிவித்து அதில் தக்க நீதி கிடைக்க வேண்டும், சம்பந்தப்பட்ட மக்களுக்கு சரியான தண்டனை கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் கோரி எங்களுடைய விண்ணப்பத்தை வைக்கிறோம். எங்கள் YWCA சார்பாக எங்கள் கோரிக்கைகளை இப்பொழுது சமர்ப்பிக்கிறோம். பலாத்காரம் மற்றும் தாக்குதலின் புகார்களில் நடவடிக்கை எடுக்க தவறிய அதிகாரிகளின் சேவையை பணி நீக்கம் செய்ய கோருகிறோம். குற்றவாளிகளை பாதுகாப்பதை நிறுத்துமாறும் இந்த கொடூரமான குற்றங்களுக்கு காரணமானவர்கள் தாமதமின்றி நீதியின் முன் நிறுத்தப்படுவதை உறுதி செய்யுமாறு அரசாங்க அமைப்புகள் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த கொடூரமான மற்றும் மனிதாபிமானமற்ற குற்றங்களில் குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். நீதி வழங்கப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். விரைவான நீதி, கடுமையான சட்ட நடவடிக்கை மற்றும் அசாதியின் உண்மையான உணர்தல் நமது சமூகத்தில் உள்ள அனைத்து பெண்களுக்கும் அச்சம் மற்றும் வன்முறையிலிருந்து விடுதலையை நாங்கள் கோருகிறோம். இந்தியாவின் YWCA ஆனது சுகாதார நிறுவனங்கள் மற்றும் மருத்துவ நிறுவனங்களுக்கு எதிரான வன்முறை தடுப்பு மசோதாவை அமல்படுத்த வேண்டும் என்று சுகாதார நிபுணர்களின் கோரிக்கை ஆதரவாக நிற்கிறது. இவ்வாறு எங்கள் கோரிக்கைகளை நாங்கள் அரசாங்கத்திற்கு தெரியப்படுத்துகிறோம்.